வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் நான் உங்களிடம் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன். அந்த விதத்தில் இந்த வாரத்தில் வரும் வெள்ளிக்கிழமை தை அமாவாசை. அந்த தை அமாவாசை அன்று நாம் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் முன்னோர்களிடம் தொடர்பு கொள்ள முடியும், நாம எவ்வளவு எளிய முறையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியும் என்ற விஷயத்தை பற்றி நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் பார்த்தால் நீங்கள் வரும் வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்று வாங்கி கொள்ள வேண்டிய பொருள்கள் என்ன என்றால், ஒரு வாழை இலை வாங்கி கொள்ளுங்கள், ஒரு கொஞ்சமாக வந்து எள்ளு வாங்கிக்கிறங்க. அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா தர்ப்பைன்னு சொல்லக்கூடியது இதுதான் தர்ப்பை. ஆக்சுவலாக இந்த தர்ப்பை ஒரு கட்டு வாங்கிக்கணும். ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கு மேலே எல்லாம் வேண்டியதே கிடையாது. இதை வாங்கிட்டாவே ஒரு பத்து பதினஞ்சு அமாவாசைகளுக்கு நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். தொடர்ச்சியாக தர்ப்பணம் கொடுத்துடலாம். இப்போ இது மூணையும் வாங்கிக்கிட்டாச்சு. நெய் இல்லைன்னா நெய் வந்து சும்மா ஒரு ஐம்பது கிராம் வாங்கி வச்சுக்கிறோங்க. அதில் வந்து குக்கரில் அரிசி ஒரு கால் கிலோ அரிசியை போட்டு நல்லா மூணு தடவை விசில் வர மாதிரி விட்டுட்டு ஆ அதை வந்து குக்கர் சவுண்ட் நின்னதுக்கு பிறகு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அந்த சாதத்தை மூன்று உருண்டைகளாக எடுத்துக்கிறோங்க. ஆக்சுவலாக ஒவ்வொரு உருண்டைங்கிறது வந்து மூன்று கை ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு உருண்டையாக நீங்கள் பிடிச்சிட்டு அந்த இலையை நீங்கள் வைங்க. மொதல் உருண்டையை ஒரு இதாக வைங்க, அதுக்கடுத்து ஒரு உருண்டையை வைங்க, அதுக்கடுத்து ஒரு உருண்டையை வைங்க. இது மூணு உருண்டையும் வச்சதுக்கு பிறகு நீங்கள் வாங்கி ஏற்கனவே வச்சுருந்த தர்ப்பை புல்லை இந்த மாதிரி சின்ன சைஸாக கட் பண்ணிக்கிறங்க. ஆக்சுவலாக இவ்வளோ பெருசாக கட் பண்ணிக்கிட்டு அந்த உருண்டையின் மீது மூன்று உருண்டைகள் மீது நீங்கள் அதை வைங்க. அதை வச்சோன்னு வச்சுட்டு உங்கள் கையில் கருப்பு எள்ளு எடுத்துக்கிறங்க. ஆக்சுவலாக கையில் வச்சுக்கணும். வச்சுட்டு நான் காமிக்கிற மாதிரி நீங்கள் அந்த கையை வச்சுக்கணும். உங்களுடைய ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் எள்ளும் தண்ணியும் விடணும். இதுதான் உள்ளமே. ஆக்சுவலாக கையில் எள்ளை வச்சுக்கிறோங்க. மொத பிண்டம் வந்து அந்த மொத உருண்டைங்கிற பிண்டம்ங்கிற வார்த்தையை நம்ம இனிமேல் பயன்படுத்துவோம். முதல் பிண்டத்தில் வந்து உங்கள் கையில் எள்ளை வச்சுட்டு உங்களுடைய முன்னோர்கள், உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உங்களுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் அனைவருக்கும் எள்ளும் தண்ணியும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எள்ளும் தண்ணியும் அதில் விடுங்க. ஆக்சுவலாக முதல் உருண்டையில் மனப்பூர்வமாக நீங்கள் விடும்போதே அது உங்களுடைய முன்னோர்களுக்கு கண்டிப்பாக சென்றடையும். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டியதில்லை. உங்களை விட உணர்வு ரீதியாக உங்களுடைய முன்னோர்களோட வேறு யாராலையும் தொடர்பு கொள்ள முடியாது. மிக எளிய முறையில் நீங்கள் தான் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுக்கும் அவங்களுக்கும் உணர்வு ரீதியாக தான் தொடர்பு இருக்குதே ஒழிய மொழிகளோ இதுகளோ இல்லவே இல்லை. உணர்வு ரீதியாக நீங்கள் அவங்கள மனப்பூர்வமாக நினைங்க. அவங்கள மனப்பூர்வமாக நினச்சா அந்த எள்ளும் தண்ணியும் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு மனப்பூர்வமாக வேண்டி உங்களுடைய முன்னோர்களுக்காக முதல் உருண்டையில் விடுங்க. இரண்டாவது உருண்டையில் சித்தர்கள், ஞானிகள் யாருக்கெல்லாம் ஒரு வேளை உணவு கிடைக்காம இருக்கிறாங்களோ அந்த மாதிரி நபர்களுக்கு போகணும் அப்படின்னு மனப்பூர்வமாக நினைங்க. அந்த மனப்பூர்வமாக நினச்சிக்கிட்டு பெரிய லெவலில் உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய மகான்கள் இவங்க மாதிரி ஆளுகளுக்கு இது போகட்டும்னு சொல்லிட்டு உள்ளங்கையில் எள்ளை வச்சுக்கிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் விடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் காட்டுறதை பார்த்துக்கிறங்க, அதை வழியாக விடுங்க. விட்டு இரண்டாவது உருண்டையை அவங்களுக்கு விட்டுருங்க. மூன்றாவது உருண்டைங்கிறது உங்களுடைய நண்பர்கள், உங்கள் அப்பா அம்மாவுக்கு நண்பர்களாக இருந்தவங்க, இல்லை உங்கள் குடும்பத்துக்கு உதவியாக இருந்தவங்க, இவங்க எல்லாருக்கும். ப்ளஸ் வந்து இது வரைக்கும் உலகத்தில் யாருக்கெல்லாம் அன்னமும் தண்ணியும் கிடைக்காம எந்த ஜீவன் கஷ்டப்பட்டு இருக்கோ அந்த ஜீவனுக்கு போகட்டும்னு மூன்றாவது உருண்டையை விடுங்க. இப்போ மூன்று உருண்டையிலையும் எள்ளும் தண்ணியும் விட்டீங்க. மனப்பூர்வமாக வேண்டுங்க. இது வந்து எல்லாமே மகான்களுக்கு போய் சேரணும்னு வேண்டுங்க. இதுக்கு இதை கொண்டு செய்யக்கூடிய தேவதைகள் இதை எடுத்துக்கிட்டு போய் எங்களுடைய முன்னோர்களுக்கு கொடுக்கட்டும்னு மனப்பூர்வமாக வேண்டுங்க. நல்லா வேண்டிட்டு அந்த சாப்பாடை மூணையும் ஒன்றா அந்த இலையில மடிச்சிருங்க. தண்ணி ஓடுச்சுன்னா கொண்டு போய் நீங்கள் அதை தண்ணியில் விட்டுருங்க. தண்ணி இல்லை இடத்துல மழையே இல்லை இதுவாக இருக்குதுங்கன்னு நினைக்கிற எல்லாருமே வந்து இதை வந்து நீங்கள் காக்காய்க்கு உணவாக வச்சுருங்க. ஆக்சுவலாக காக்காய்க்கு உணவாக வைக்கும்போது அதை சாப்பிட்றோம். காக்கா சாப்பிட்ருச்சுனாவே உங்கள் முன்னோர்களுக்கு போயிடும். இல்லாட்டினா எள்ளும் தண்ணியும் இதில் விடுங்க. விட்டீங்கன்னா அதுவும் போய் சேர்ந்துரும். இது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய தேவையை அன்னமும் தண்ணியும் நீங்கள் கொடுத்த புண்ணியத்தை சேர்க்க முடியும். இது வரைக்கும் உங்கள் குடும்பங்களில் அன் இது கொடுக்க முடியலை, அதனால் பாதிப்பு இருக்குன்னு ஏதாவது ஜோதி இருந்தால் அதுக்கெல்லாம் இது தீர்வாக அமையும். நீங்கள் வந்து இது வந்து கோயிலில் இருக்கிற இவங்களோ அல்லது வேறு யாரையாவது வச்சு கொடுத்தா தான் இது வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சாவோ அல்லது உங்களுக்கு வேறு யாரேனும் சொன்னாங்கன்னாவோ அதை நம்ப வேண்டாம். உங்களை விட உங்கள் சொந்தக்காரங்க, உங்களுடைய உறவினர்களுக்கு நெருங்கிய உயிர் சொந்தம் வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கும் அவங்களுக்கு இருக்கிற உறவை விட வெளியில் பணம் கொடுத்து செய்கிறவங்கனால ஒரு பெரிய லெவலில் அவங்களோட தொடர்புகளை ஏற்படுத்த முடியாது. இதுக்கு தொடர்பு ஏற்படுத்துறதுக்கு மிக மிக எளிய நுட்பம் இது. வர்ற வெள்ளிக்கிழமை அமாவாசை தயவு செய்து பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படுங்க. பணம் வச்சுருக்கிறவங்க பெரிய லெவலில் பண்ணுறாங்கன்னா அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம யாருக்கு முடியலையோ அவங்க எல்லாரும் இதே லெவலில் செய்யலாம். நம்முடைய முன்னோர்களோட தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய முன்னோர்களுக்கு பித்திரு கடன்களை செய்யலைன்னு ஜா யார் ஜோதிடத்தில் சொன்னாங்கனாலும் இல்லை நாங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு நீங்கள் மனப்பூர்வமாக சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னோர்களோட ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படும். இதில் வந்து இன்னொரு குறிப்பான ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இது ஆண்கள் மட்டும்தான் செய்யணுங்கிறதில்ல, பெண்கள் செஞ்சாலும் அது வந்து முன்னோர்களுக்கு போய் சேரும். எல்லோரும் உயிர் தான், எல்லோரும் ஜீவன் தான். முன்னோர்களுக்கு வந்து ஆண் பெண்கிற பேதம்லாம் கிடையாது. நம்மளால் யாரால் முடியுதோ அவங்க எல்லாரும் செய்யலாம். ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தவங்க செஞ்சால் போதும் ஆக்சுவலாக. இதை மட்டும் மறந்துடாதீங்க. வர்ற ஒவ்வொரு அமாவாசையிலையும் இதை செய்யலாமான்னு சில நண்பர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு அமாவாசையும் இதை தொடர்ச்சியாக செய்யலாம், ஒரு தப்புமே கிடையாது. செய்ய செய்ய பெரிய லெவலில் குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இதே மாதிரி குலதெய்வ அருள் மாதிரி முன்னோர்களுடைய அருள் கிடைக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு நுட்பம் சொல்லியிருக்கிறேன், அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு கடுகெண்ணெய் வாங்கி ஒரு பெரிய அகல் விளக்கில் ஏற்றணும். அந்த அகல் விளக்கு இரவு ஒம்பது மணி வரைக்கும் எரியிற மாதிரி அகல் விளக்காக இருக்கணும். அதில் கடுகு எண்ணெயில் சிவப்பு கலர் திரி போடுங்க. ஒரே ஒரு பூண்டை தட்டி போட்டு உங்களுடைய முன்னோர்களை மனப்பூர்வமாக கூப்பிட்டு பாருங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வழிபட்டு பாருங்கள். பிரம்மாண்ட மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்க முடியும். என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நான் சொல்லி கொடுத்து நிறைய பேர் செஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய உங்கள் குடும்பங்களிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும், உங்களுக்கு மகத்தான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதுதான் முழுக்க முழுக்க ஆசை. தயவு செய்து பயன்படுத்துங்க. பிரம்மாண்டமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரட்டும். உங்களுக்கு எல்லா விதமான நலன்களும் உங்கள் முன்னோர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் ஜெனட்டிக் ஆக்டிவேட் ஆகட்டும். தயவுசெய்து இதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறங்க. வர்ற வெள்ளிக்கிழமை காலையிலே இதை செஞ்சுருங்க. குளிச்சுட்டு காலையில் செஞ்சிட்டிங்கனாவே முன்னோர்களுக்கு போயிடும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்க முடியும். எங்கே இருந்தாவது முன்னோர்கள்ட்ட இருந்து உதவி வர்றதை பார்க்க முடியும். தயவுசெய்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடில் குறை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. சூலாயுதமோ அல்லது வேலோ இருக்கிற கோயிலாக இருந்தால் எலுமிச்சம்பழத்தை வாங்கி குத்திக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வெளியில் வந்துட்டு சும்மா ஒரு சும்மா கை திருநீர் அளவுக்கு மண்ணை எடுத்துக்கிட்டு ஒரு பேப்பரில் மடிச்சுட்டு உங்கள் வீட்டில் கொண்டாந்து வச்சு வே வேண்டிங்கனாலும் அந்த குலதெய்வம் உங்களுக்கு பரிபூர்ண அருளை தரும். தயவுசெய்து பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதே எனக்கு மகத்தான மகிழ்ச்சி. தயவுசெய்து பயன்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் உயர்ந்த நிலையை அடைவீங்க. உங்களுடைய முன்னோர்களோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல இறையாற்றல் உங்களுக்கு எப்பவும் உறுதுணையாக இருக்கட்டும். நீங்கள் மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைவீர்கள். வாழ்க வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.